கேளக்கியர் சித்தர் பாடல்.
ஜீவ சமாதியில் முக்தி பெற்று சிவனோடு கைலாயம் சென்றவராம். மாதவ வலிமை மிகுதியானால் மாபெரும் வரமும் பெற்றவராம். காலமும் கனிந்து இலகியதால் கேளக்கியரை தூதரனார். மலரின் மென்மையில் சிரிப்பவராம். பலரின் வாழ்க்கையின் ஒளி விளக்காம். பூகம்பம் சுனாமி நேரங்களில் துன்பம் நீக்கும் பரஞ்சோதியாம். மூலப்பொருளுக்கு மூலமான முருகனை நேரினில் கண்டவராம். மலர்ந்த விழியினில் இழைந்தோடும் ஒளி வெள்ளச் சுடரே கேளக்கியராம். அன்பு பாதையில் அவனியிருக்கும் காந்த சக்தியே கேளக்கியராம். கலியுக பூமியில் வலி அதிகம் புனித புண்ணியரே கேளக்கியரே. எதனை இட்டு நிரப்பி வைத்தால் மனதின் நிறைவு முழுசாகும். காலம் காலமாய் தேடினாலும் இதற்கொரு தீர்வு பொறுப்பாகும். கேளக்கிய தரிசனம் கிடைக்கையிலே முழு மன திருப்தி பரிசாகும். கேளக்கிய சித்தரின் ஆசிர்வாதம் மேலும் மேலும் தொடரணும்னா கோள்கள் சொல்லும் குறிப்பினையே நாளும் நாமும் செயலாக்கணும். வேள்வித்தீயில் விளைந்த ஞானம் வெற்றி பாதையில் தொடர வேணும். நேர்மை தூய்மை வாய்மை என நெற்றியில் நீரு அணிபவராம். ஆசை கோபம் குரோதம் தவிர் சத்தியவான சாமி என்போம். அவர் பாத சிட்டிகை திருநீரால் தேக ஆரோக்கியம் பூரணமாம். தர்மத்தின் பாதையில் செல்ல செல்ல கர்மத்தின் பாவமும் குறையுமெல்ல. மாற்றத்தில் ஏற்றம் எதிர்கொள்ள பேராற்றல் மிகுமே எதையும் வெல்ல. மதமோ மொழியோ சார்ந்தவரில்லை, மனிதம் வாழும் வாழ்க்கை முல்லை. புனிதம் காத்த தென்விந்தை அன்னைய நாட்டுக்கும் ஆன்மீக தந்தை. புவனம் முழுவதும் நல் துவக்கம், தகனம் தீமைக்கு நல் ஒழுக்கம். வாழிய வாழிய வாழியவே நமோ நமோ ஸ்ரீ கேளக்கியரே, நமோ நமோ ஸ்ரீ கேளக்கியரே, நமோ நமோ ஸ்ரீ கேளக்கியரே, நமோ நமோ ஸ்ரீ கேளக்கியரே, நமோ நமோ ஸ்ரீ கேளக்கியரே.